சரி, திரு nanjilsampath, அதிமுக வந்து
சொல்லுங்க.
ஆ
விக்கிரவாண்டியில் போட்டியிடாமல் போனதுக்கு bjpக்கும் பிஎம்கேவுக்கும் உதவக்கூடிய நோக்கம், மறைமுகமாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் அவங்க தேர்தல் களத்துக்கே வரலை அப்படின்னு ஒரு விமர்சனம் அதனுடைய எதிர் அரசியல்வாதிகளால் முன்வைக்கப்படுது. அதிமுக நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அதனுடைய வெல்விஷர்ஸ் முன்வைக்கிற விமர்சனம், வெற்றியோ தோல்வியோ களத்தில் நின்று அவங்க போராடி இருக்கணும், களத்தை விட்டுட்டு போகிறதுன்றது இந்த நேரத்தில் ராஜதந்திரம் இல்லை அப்படின்னு ஆதங்கப்படக்கூடிய குரல்களும் அதில் இருக்குது. இதற்கிடையில் அதிமுகவில் கடந்த காலத்தில் எப்பெல்லாம் அதுக்கு ஒரு வீழ்ச்சியோ சரிவோ வருதோ பிரிஞ்சவங்க ஒன்று சேர்ந்தது சேரக்கூடிய ஒரு முயற்சின்றது கடந்த காலத்தில் நடந்திருக்கு. இப்போ அப்படி ஒரு முயற்சி அரும்புதுன்னு பார்க்குறீங்களா, இல்லை அப்படி ஒன்றும் இல்லை, அதற்கான தேவையும் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அது முடிந்து போன கதைன்னு சொல்கிறது தான் இப்போ நடக்க போகுது?
இல்லை, அவர் தன்னைத்தானே ஏமாற்றுகிறார். காங்கிரஸ் கட்சியின் மதிக்கத்தகுந்த தலைவர் அண்ணன் ப சிதம்பரம் அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாதது பாஜக மேலிடத்தின் உத்தரவு. இந்த தேர்தலில் பாஜக மற்றும் அதி அதிமுக ரெண்டு கட்சிகளின் கட்சிகளும் பினாமி மூலம் மோதுகிறார்கள் என்று அண்ணன் சிதம்பரம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதுதான் உண்மை. ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தான் அதிமுக குறைவாக வாக்குகளை பெற்றிருக்கிறது. விக்கிரவாண்டியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் அதிமுக வென்றது. அதற்கு பிறகு நடந்த பொது தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் புகழேந்தி வென்றார். இன்றைக்கு ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோற்றுப்போன தொகுதியில் முட்டி கேள்வி கேட்டு விமர்சித்து விடிய விடிய விளை உழைத்து விரைத்திற்பத்தோடு வியர்வை பாசனம் செய்து மூவாயிரம் ஓண்டு ஓட்டுகளை பிரித்து விட்டால் வெற்றி பெற்று விடலாம் என்கிற நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அவருக்கு இப்பொழுது இருக்கிற கவலையெல்லாம் இன்றைக்கு அதிமுகவுடைய தலைமை பொறுப்பு தன் கையை விட்டு போய்விடுமோ என்கிற பதட்டத்தில் அவர் இருக்கிறார். அந்த கட்சி ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் சங் பரிவார் சக்திகள் காலூன்றாமல் தடுக்க முடியும். சரியோ தவறோ அதிமுக என்கிற கட்சி இருந்தி தீர வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறது. அதற்கு நான் சொல்லுகிற இன்னொரு காரணம், ஏழையான மிகவும் எளிமையான தொண்டர்கள், எந்த ஆசாபாசத்திற்கும் அடிபணியாமல் ஒரு கட்சிக்கு உழைக்கிற விசுவாசிகள் இருக்கிற விளிம்பிதலை மக்களின் நம்பிக்கை பெற்ற கட்சி. அந்த கட்சி எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏற்றதற்கு பிறகு இதுவரைக்கும் பத்து தேர்தல்களில் பாதாளத்தில் இன்றைக்கு விழுந்திருக்கிறது. இதற்கு அவர் பொறுப்பேற்று அவராகவே ராஜினாமா செய்திருக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை என்பது அதிமுகவை மேலும் மேலும் படு பாதாளத்தில் கொண்டு தள்ளும். ஏனென்றால் அவரிடத்திலே எந்த விதமான ஜனநாயக பண்பும் கிடையாது. தன்னை முதலமைச்சராக முடிசூட்டி பார்த்த sasikala சிறைக்கு போன உடனே உடனே அவரை கட்சியை விட்டு நீக்கினார். அதை தாண்டி அவர் என்ன செய்கிறார் என்றால், தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் அறப்போராட்டம் நடைபெறுகிறது. பதிமூன்று பேர் நாக்குக்குள்ளே துப்பாக்கி வைத்து சுட்டுக் கொல்கிறது போலீஸ். இந்த செய்தி வந்ததற்கு பிறகு அதை தொலைக்காட்சியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்றார். மே பதினேழு இயக்கத்தினுடைய மதிப்பிற்குரிய தலைவர் திருமுருகன் காந்தி அவர்கள் மே திங்கள் பதினெட்டாம் ஒன்பதாம் நாலாவது தமிழீழப்போரினுடைய நினைவு நாளை அனுஷ்டிப்பதற்கு மெழுகுவர்த்தி ஏந்தி வருகிற பொழுது அவரை கைது செய்கிறார். கைது செய்தது மட்டுமல்ல, கராக்கிரகத்தில் அடைத்தது மட்டுமல்ல, அவர் மீது குண்டர் சட்டத்தை ஏவுகிறார். சாத்தான்குளத்திலே ஜெயராஜ் ஜெயராஜனுடைய தவப்புதல்வர் ஒரு கொரோனா அமலில் இருந்த காலத்தில் ஐந்து மணிக்கு பிறகு கடையை திறந்து வைத்தார் என்று குற்றம் சாட்டி தகப்பனையும் மகனையும் கைது செய்து சிறைச்சாலைக்குள்ளேயே சித்திரவதை செய்து கொண்டார்கள். ஆகவே ஒரு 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 பாசிஸ்ட் மனப்பான்மைதான் எடப்பாடி பழனிசாமி இடத்தில் இருக்கிறது. கொள்கை ரீதியாக வளர்ந்தவரும் அல்ல, வார்ப்பிக்கப்பட்டவரும் அல்ல. அவர் யாரையும் குறை சொல்வதற்கு அவருக்கு எந்த தகுதியும் கிடையாது. அவருக்கு தலைமை பலவீனமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு சிந்தாதிரிப்பேட்டையில் பேசுகிறார் என்றால் அதை கேட்பதற்கு நாதி உள்ள ஒருவன் அங்கே நிற்க மாட்டான். ஆகவே அரசியலில் எந்த விதமான பிடிமானமும் கொள்கை தெளிவும் இல்லாத எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு தலைமை தாங்குவது அதிமுகவை அழிவின் விளிம்பிற்கு கொண்டு செல்லும் என்பதை அதிமுக தொண்டன் இன்றைக்கு உணர்ந்திருக்கிறார்.
திரு nanjilsampath, நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஈர்ப்பு இல்லை, அவர் பேச்சை கேட்பதற்கு அணி அலையலையா மக்கள் வரலன்றீங்க.
ஆகவே இனி ஒரு முகம்,
sasikala பேசுறாங்க சிந்தாதிரிப்பேட்டையில அப்படின்னா அதற்கு அப்படியே பெரிய கூட்டம் அலைகடலா வந்துட போதா? இல்ல ஓ பன்னீர்செல்வம் பேசுறாருன்னு பெரிய குளத்துல மீட்டிங் போட்டாங்கன்னா அங்க பெரிய கூட்டம் வந்துட போகுதா? இப்ப அவரோட லீடர்ஷிப்பை சேலஞ்ச் பண்ற அளவுக்கு பாப்புலரா வேற யார் இருக்காங்க அங்க?
அதாவது அதிமுக அதிமுகவினுடைய கலாச்சாரமே திட்டமிட்டு ஆட்களை திரட்டுவதுதான், அது வேற. ஆனா எடப்பாடி பழனிசாமினால அந்த கட்சி ஒரு இன்ச்சு உயர்வதற்கான வாய்ப்பில்லை. இந்த தேர்தலில் ஒரு பர்சன்ட் அதிகம் வாக்கு வாங்கியிருக்கிறோம் என்று தேர்தல் முடிந்து ஆறு நாளைக்கு பிறகு கருத்து சொல்லுகிறார். நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி இரு போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அதிமுக இருபத்தி ரெண்டு இடங்களில் களம் கண்டது. இன்றைக்கு முப்பத்தைந்து இடங்களில் களம் காணுகிறது. இருபத்தி ரெண்டு இடங்களில் களம் கண்டு வாங்கிய வாக்குகளும் முப்பத்தைந்து இடங்களில் களம் கண்டு வாங்கிய வாக்குகளையும் எண்ணி பார்த்தால் ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கிறது என்று இவர் சொல்வதில் ஏதாவது அரசியல் நியாயம் இருக்கிறதா? ஆகவே கணக்கு பார்க்கவும் தெரியாது, கணக்கு போடவும் தெரியாது, அடுத்தவன் கணக்கை முடிக்க வேண்டும் என்றே சிந்திக்கிற எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை குப்புற தள்ளி போடுவார். அவரிடமிருந்து மீட்பதற்கான போர் தான் இப்ப இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. யார் வெற்றி பெறுவார், யார் தலைமை தாங்குவார் என்பதை காலம் தீர்மானிக்கும். ஆனால் எடப்பாடி தலைமைக்கு முடிவுரை எழுதுவதற்கு தொண்டர்கள் முடிவெடுத்து விட்டார்கள்.
சரி,
அதாவது அண்ணன் nanjilsampath அவர்கள் அருமையாக பேசுகிறாரு. அதெல்லாம் நான் இதெல்லாம் நீங்கள் பேசுகிறதெல்லாம் ஓகேண்ணே. அண்ணே, மீட்டிங் போட்டிங்கன்னா யாருமே வரலைங்கிறீங்க. நீங்கள் அதிமுகவில் பேச்சாளராக இருந்திருக்கீங்க. அதிமுகவில் யாருமே வராமல் தான் நீங்கள் தனியாக நின்று பேசிகிட்டு இருந்தீங்களா? யாருமே வரலையா? நீங்கள் பேசினப்போ யாரும் வரலையா? அப்போ அதிமுக வழிநடத்துவதற்கு தலைவரை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு உங்களிடம் வழங்கப்பட்டிருக்குன்னா அந்த தலைவர் யாருன்னு நீங்கள் சொல்லுங்கண்ணே, அதையாவது நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
நான் இப்பவும் பேசிட்டு தானே இருக்கேன்.
அதிமுக வந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சு? ஐம்பது வருடத்தை கடந்து ஓடிட்டு இருக்கு. அதிமுகவை வந்து ஒரு தலைவர்கள், பெரிய தலைவர்கள் இறந்த போது அதற்கப்புறம் வழி வந்தவர்கள் தான் வந்து தலைமையேற்று நடத்த முடியும்.
ரவி ரவி குழந்தைவேலு கூட தலைமை தாங்கலாம்.
அப்படி அப்படி வழி வந்தவர்கள் தலைமையேற்று நடத்தும் பொழுது நான்கு வருடம் ஆட்சியில் முதலமைச்சராக இருக்கார், அதுக்கப்புறம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆகிறாரு, அதுக்கப்புறம் இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கோம், இத்தனை தொகுதி ஜெயிச்சிருக்கோம். இந்த சரித்திரத்தை எல்லாம் மறந்துடுறீங்க. ஒரு தோல்வியில் வெற்றி பெறுகிறார்கள், ஒரு தோல்வியில் தோல்வி அடைகிறார்கள்னா
ஒன்ன மறந்துடாதீங்க, ஒன்ன மறந்துடாதீங்க. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக sasikala தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி அமைப்பதற்கு அறுதி பெரும்பான்மையுடன் சட்டமன்ற உறுப்பினருடைய கையெழுத்தை பெற்று தமிழ்நாட்டை அப்பொழுது பொறுப்பில் இருந்த மேதகு ஆளுநரிடத்தில் கொண்டு போய் கொடுத்ததற்கு பிறகு அந்த கவர்னர் பதுங்கிக் கொண்டார். அந்த கவர்னர் மும்பையிலேயே முடங்கிக் கொண்டார், தமிழ்நாட்டிற்கே வரல. ஆகவே முதலமைச்சராக அதிமுகவை தேர்ந்தெடுத்து முடிசூட்டி பார்த்தவர் தான் sasikala. யாருங்கிறதெல்லாம் சொல்ல விரும்பல. இன்னைக்கு அந்த சதி திட்டத்துக்கு பலியாகி போனவர்கள் ஒரு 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 கட்டத்தில் உண்மையை சொல்லுகிற நாள் வரும்.
என்ன
சரி, நான் திரு பொன்ராஜோட கோணத்தை கேட்கலாம். திரு பொன்ராஜ்.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம், நான் என்ன உண்மை சொல்ல போறாங்க சொல்லுங்க, என்ன உண்மை சொல்ல போறாங்க? அதாவது ஒரு நபர் தவறு செய்தார்கள் என்று அரசாங்கமோ இல்லை கோர்ட்டு முடிவெடுத்து அவங்களை அரெஸ்ட் பண்ணுது. அரெஸ்ட் பண்ணுறவங்களை வந்து நீங்கள் ஏன் பதவியில் உட்கார வைக்கல, ஏன் இது பண்ணலன்னா நீங்கள் கோர்ட்டில் போய் கேட்கணும், இல்லை அரசாங்கத்தை கேட்கணும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் எல்லாம் அவங்களை கொண்டு போய் சதி பண்ணி அவங்களை கொண்டு போய் இது பண்ணிட்டாங்களா? அவர்கள் செய்த தவறுக்கு அவர்கள் தண்டனை அனுபவித்து சிறைக்கு செல்கிறார். அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? எந்த சம்பந்தமும் கிடையாது.
ஆமா ஆமா, அது யார் யார் இல்லைன்னு சொன்னா?
சரியா? அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணே, அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க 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 இருங்க.
யாருங்க இல்லைன்னு சொன்னா?
நீங்கள் எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசுகிறீங்களோ அதே மாதிரி நானும் பேசுகிறது கொஞ்சம் தயவுசெய்து கேளுங்க. நான் என்ன சொல்கிறேன், எல்லா தொண்டர்களும் சேர்ந்து ஒருமித்து மக்களும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களால் முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த உறுப்பினர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவரை கவர்னர் வந்து கூப்பிட்டு முதலமைச்சராக நியமிக்கிறார், எல்லாம் பண்ணுறாரு. இதுக்கும் சசிகலாவுக்கு என்ன சம்பந்தம் சொல்லுங்க? சசிகலா இல்லைனாலும் இன்னொரு ஆள் வந்து யாராவது செய்யத்தான் போறாங்க. ஒரே ஒரு காரணம் அம்மாவுடன் இருந்தார் என்பதற்காக அந்த மரியாதை கொடுத்து வைத்திருந்தோமே தவிர அப்படிப்பட்டவர் இன்னொரு கட்சியை தொடங்குவதற்கு அவர் குடும்ப நபருக்கு எப்படி அனுமதி அளித்தார்?
ஏன் ஏன் சசிகலாவை நியமிக்கல? அதுக்கு காரணம் சொல்லுங்க.
அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல முடியுமா? அப்படி ஒரு கட்சி வந்து நீங்க வளர்த்திருக்கீங்க, அந்த வளர்த்த கட்சியை உடைக்கிறதுக்கு காலி பண்றதுக்கு உங்க குடும்பத்திலிருந்தே ஒரு ஆளை அனுப்பி நீங்க அமமுகன்னு ஆரம்பிச்சு வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க. இதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்கிறது? சசிகலாவுக்கு பதிலா நீங்க பொறுப்பேற்றுக்கிறீங்களா?
சசிகலாவினுடைய பயணத்தில் சசிகலாவினுடைய பயணத்தில் சிறைச்சாலை இருந்து வெளியே வந்த அன்றைக்கு காட்சி தந்த தினகரன் அதற்கு பிறகு சசிகலாவினுடைய பயணத்தில் எந்த இடத்திலும் தென்படல.
ஏன்?
ஜெயா பிளஸ் தொலைக்காட்சியில எந்த இடத்திலும் தினகரனுக்கு இடம் இல்லை.
சரி, ரைட்டு.
தினகரன் நிராகரிக்கப்படுகிறார் சசிகலாவை என்பது ரவி குழந்தைவேலுக்கு தெரியாதது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அல்ல, உங்களுக்கு தெரிஞ்ச சரித்திரம் எனக்கு தெரியும், நான் இல்லைன்னு சொல்லலை.
சரி, உங்க ரெண்டு பேரோட விவாதத்தை மாற்ற வேண்டாம். திரு பொன்ராஜோட
ஆமா.